Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேது வந்து ஃபீல் பண்ணி மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ சேது கிட்ட வந்து முடிவு பண்ணுறாங்க. தமிழ் வந்து இவர் நம்மளை மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாரு, அதே மாதிரி இவர்கிட்ட எல்லா உண்மையும் நான் சொல்ல போகிறேன், அதையும் மீறி அவர் என்னை ஏற்றுக்கணும்னு நல்லா சொல்லி மனசொடைஞ்சு ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்ம தமிழ் வந்து. அப்போ வந்து தமிழோட அம்மா வராங்க. வசந்தி வந்து என்னாச்சு தமிழ், எதை பற்றி நீ யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா, இதுக்கு மேலேயும் நான் வந்து அவர்கிட்ட எந்த உண்மையும் மறைக்க போகிறது கிடையாது, நான் போயிட்டு அவர்கிட்ட உண்மையை சொல்ல போறேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் நீயாவே உன் வாழ்க்கையில மண்ணை வாரி போட்டுக்காதடி, எதுக்காக உனக்கு இப்படிப்பட்ட விபரீத முடிவெல்லாம் நீ எடுத்துட்டு இருக்க, நான் சொல்றதை கேளுடின்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. முடியாதுமா, உங்க பேச்சை கேட்டுதான் இப்போ நான் வந்து எந்த அளவுக்கு இருக்கேன், இதுக்கு மேலேயும் உங்க பேச்செல்லாம் என்னால் கேட்க முடியாது, விட்டுடுங்கன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டும் ஃபீல் பண்ணியும் பேசுறாங்க. இதை கேட்டதுமே மனசொடிஞ்சு போறாங்க. தமிழ கிட்ட வந்து வசந்தி, இங்க பார் மாப்பிள்ளை இப்பதான் உன்னை இவ்வளோ பிரச்சனையில இருந்து மன்னிச்சு இப்பதான் ஏத்துக்கிட்டு இருக்காங்க, இப்படிப்பட்ட நேரத்துல நீ உண்மையை சொன்னா அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையை பத்தி நீ நினைச்சு பார்த்தியா, இதை பத்தி எல்லாம் ஏன் யோசிக்க மாட்டேங்கிற நல்லா சொல்லி கேட்குறாங்க. எனக்கு புரியுது, இருந்தாலும் நான் அவர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி அதுக்கு மேல அவர் என்ன சொல்றாரோ அதை வச்சு மட்டும்தான் நான் என்ன முடிவு எடுக்கணும் எடுக்கக்கூடாதுன்றதுல இருக்கேன். அவரு கூட எனக்கு வாழணுன்ற ஆசை இருக்கிறதுனாலதான் நான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி ரொம்பவே வருத்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட வசந்தி என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.